அகநானூறு பாடல். பாலை பிரிவால் வாடும் தலைவி திணை: பாலை. துறை: பிரிவிடை வேறுபட்ட தலைமகள் தோழிக்குச் சொல்லியது. பாடியவர்: பாலைபாடிய பெருங்கடுங்கோ. பாடப்பட்டவர்: தலைமகள் தோழிக்கு. எல் வளை நெகிழச் சாவை ஆயிழ. நல் எழிற் பணைத் தோள் இருங் கவின் அழிய. பெரும் கையற்ற நெஞ்சமொடு ந துறந்து. இரும்பின் இன் உயிர் உடையோர் போல. வலித்து வல்லினர். காதலர் வாடல் உளி கழை நிவந்த நெல்லுடை நெடு வெதிர். கலி கொள் மள்ளர் வில் விசையின் உடைய. பைது அற வெம்பிய கல் பொரு பரப்பின். வேனில் அத்தத்து ஆங்கண் வான் உலந்து. அருவி ஆன்ற உயர் சிமை மருங்கில். பெரு விழா விளக்கம் போல பல உடன். இலையில மலர்ந்த இலமொடு. நிலை உயர் பிறங்கல் மலை இறந்தோரே. பொருள்: தலைவியானவள் தன் காதலரைப் பிரிந்த துயரால் தன் கையில் இருந்த வளையல்கள் கழன்று விழும்படி மெலிந்து போனாள். அழகிய அணிகலன்களை அணிந்திருந்தும் மூங்கில் போன்ற தோள்கள் மெலிந்து பொலிவிழந்து காணப்படுகின்றன. மனம் பெருந்துயரத்தில் ஆழ்ந்ததால் உயிரை வெறுத்து இரும்பைப் போன்ற மன உறுதியோடு காதலர் அவளை பிரிந்து சென்றுவிட்டார். அவர் சென்ற வழியோவென்றால் காய்ந்த மூங்கில்கள் ஓசையெழுப்பும் நெடிய மலைப்பாதை. போர் வீரர்கள் வில்லை வளைத்து நாணேற்றுவது போல காய்ந்த கற்கள் நிறைந்த பாலை நிலத்தில் வெயில் கொளுத்துகிறது. வானம் வறண்டு அருவிகள் வற்றிப்போன உயர்ந்த மலைப்பகுதியில் திருவிழா கூட்டம் போல மரங்கள் இலைகளின்றி பூத்துக் குலுங்குகின்றன. இப்படிப்பட்ட மலைகளைக் கடந்து காதலர் சென்று விட்டார். தலைவியைப் பிரிந்து காதலர் சென்ற கொடுமை இப்பாடலில் விவரிக்கப்படுகிறது. காதலர் பிரிவால் தலைவியின் அழகு குலைகிறது. அவர் நெஞ்சம் பெருந்துயரில் வாடுகிறது. இரும்பு போன்ற மன உறுதியுடன் காதலர் அவளை விட்டு செல்கிறார். கோடை வெயிலில் காய்ந்த மலைப்பாதையில் மூங்கில் காடுகள் நிறைந்த வழியில் போர் வீரர்கள் வில்லை வளைத்து அம்பு விடுவது போல காதலர் தலைவியை விட்டுப் பிரிந்து செல்கிறார். மலையடிவாரத்தில் இலவ மரங்கள் பூத்துக் குலுங்கும் காட்சி திருவிழா போலிருந்தும் தலைவியின் துயரம் நீடிக்கிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.